சம்மர்ல எல்லாரும் காமனாக ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் SUN-TAN. இதை பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் DoctorVaid. நம்ம சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது உடல்ல விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகும். இது எலும்புகள் ஸ்ட்ராங் அண்ட் ஹெல்த்தியா வச்சுக்க தேவையான கால்சியம் அப்சர்ப்ஷனுக்கு உதவி பண்ணும். இதுக்கு ஏர்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் இருக்கிற இளம் வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகுங்க. சூரியன் உச்சியில ஆக்ரோஷமா இருக்கும்போது சூரியன்ல இருந்து அதிகமா வெளியாகிற யுவி ரே ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும். ஸோ ஸ்கின்னை பாதுகாக்க தோல்ல இருக்கிற மெலனோசைட்ஸ் மெலனின் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸ்கின்ல மெலனின் அதிகமாகும் போது ஸ்கின் கருமையா தோன்றும். ஆயுர்வேதா பொறுத்தவரை ஸ்கின்ல பிராஜக பித்தம் இருக்கு. இது சமநிலையில இருந்தா ஸ்கின் ஹெல்தியா இருக்கும். அதிகமா வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது இந்த பித்தம் தோல்ல அதிகமாகி SkinTan உண்டாக்கும். SUN-TAN remove பண்ண சிம்பிள் ரெமடிஸ் பார்ப்போமா? நம்பர் 1, தேங்காய் பால்ல கசகசா விதைகளை ஊற வச்சு அதுல ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பவுடர் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு டேன் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுங்க. நம்பர் 2, மருதமர பட்டை பொடியில ஒரு சிட்டிகை பட்டை பொடி அண்ட் தேன் கலந்து பேஸ்ட் பண்ணி டேன்ல அப்ளை பண்ணுங்க. இந்த tan removal mask weekly twice apply பண்ணா போதும். அப்ளை பண்ண 15 மினிட்ஸ் அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. நம்பர் 3, சன்ஸ்கிரீன் ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, உடல்ல எந்தெந்த பகுதியெல்லாம் சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். நம்பர் 4, வெயிலில் போகும்போது light colour cotton dress, hand gloves, long scarf, mask wear பண்ணுங்க. லைட் கலர் அம்ப்ரல்லா யூஸ் பண்ணுங்க. நம்பர் 5, தேவையான அளவு தண்ணீர் குடிச்சு பாடியை ஹைட்ரேட்டடாக பார்த்துக்கோங்க. இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல கன்சல்டேஷன், ஆயுர்வேதா மெடிசன், கேரள பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.